சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு அரசாங்கம் துப்பாக்கி வழங்கியது ஏன் அப்படின்றதை அடிப்படையாக வைத்து ஒரு போலியான மருத்துவ சர்டிஃபிகேட் ஒன்று அஹ், அஹ், சமூக ஊடகங்களில் பரவலாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் தையிட்டி விகாரை அஹ், சம்பந்தமாக தையிட்டி விகாரையினுடைய பீடாதிபதி அவர்கள் அஹ், ஒரு ஊடக சந்திப்பை நடத்தியிருக்கார். இந்த ரெண்டு விடயங்கள் சம்பந்தமாக இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. தையிட்டி விகாரை பிரச்சனை அப்படின்றது இப்போ நீண்டகால பிரச்சனையாக இருந்து இப்பொழுது அதனுடைய தேரர் அவர்கள் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருக்கார். அந்த ஊடக சந்திப்பில் அவர் சொன்ன விஷயம், தையிட்டி விகாரை பிரச்சனை தீர்க்கப்படும் வரையில் விகாரையினுடைய வளாகத்தில் எந்த விதமான கட்டுமானங்களையும் மேற்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியும் திசா விகாரையினுடைய அஹ், பீடாதிபதி கருத்து தெரிவிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தையிட்டி விகாரையில் உள்ள விகாராதிபதியின் ஸ்தலத்தில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் பொழுதே அவர் இவ்வாறு சொன்னதாகவும், எதிர்வருகின்ற மூன்றாம் தேதி பௌர்ணமி தினத்தில் வழமையான பூசை வழிபாடுகள் அஹ், மட்டுமே நடைபெறும் அப்படின்னு சொல்லி, விசேட வழிபாடுகள் எதுவும் நடைபெற மாட்டாது அப்படின்னு சொல்லியும், அதுக்கு தான் தான் எதுக்கும் இடம் அளிக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் அந்த செய்தி தொடர்கிறது. அது மட்டும் இல்லாமல் தெற்கிலிருந்து புத்தர் சிலை எடுத்து வருவதாகவும் அன்றைய தினம் அஹ், விசேட அஹ், பெரகரா நடைபெற உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஆனால் நான் இவ் எவ்வாறான விசேட அனுமதியையும் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லியும், தன்னுடைய இந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல் நோக்கத்துக்காக குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லியும், அதேவேளை தையிட்டி விகாரையில் அமைந்துள்ள தனியார் காணிகள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள என அரசாங்கம் புதிய குழு குழுவை அமைத்திருக்கிறார்கள். அந்த குழுவிடம் எமது விகாரைகளுக்கான ஆவணங்களை கையளித்துள்ளோம். அதே போன்று காணி உரிமையை கோரும் நபர்களும் தமது காணியை அஹ், காணிதான் என்பதற்கான ஆ- ஆ- ஆவணங்களை வந்து கையளித்துள்ளார்கள் அப்படின்னு சொல்லி, இவ இந்த விவகாரத்தில் வந்து சட்டவிரோத செயல் என தீர்ப்பளிக்கப்பட்டால் தான் அதனையும் ஏற்க த ந- தயார் அப்படின்னு சொல்லியும் அஹ், விகாராதிபதி சொல்லியிருக்கிறாரு. விகாரை காணி விடுவிப்பு தொடர்பில் இதுவரை யாருமே என்னோட தொடர்பில் வரவில்லை அப்படின்னு சொல்லியும், அரசாங்கத்தின் குழு விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. அதற்கு மதிப்பளித்து விகாரை வளாகத்தில் எவ்விதமான புதிய கட்டுமானங்களையும் மேற்கொள்ள மாட்டோம் என நான் உயிர் அஹ் உறுதியளிக்கிறேன் அப்படி என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அதில் நிறைய விஷயங்கள் அங்கே வந்து இந்த ஊடகவியலாளர்களால் கேட்கப்பட்டது. நீங்கள் இந்த ச இந்த விகாரை சம்பந்தமாக இந்த விகாரைக்கான காணி உங்களுடையதா, நாக நயினாதீவு விகாரையினுடைய பீடாதிபதி வந்து இந்த காணி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார், இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இப்படியான நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டன. நான் ஊடகங்கள செய்திகள் வந்து ஒரு சுருக்கமாகவே வந்திருக்கிறது. இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் வழக்கு தாக்கலுக்கு போயிருக்கிறீங்களா, அல்லது வந்து நீங்கள் இது சம்பந்தமாக அந்த மக்களோட பேசினீங்களா, அப்படி நிறைய கேள்விகளை மக்கள் கேள்விகளாக கேட்டிருந்தார்கள். ஆனால் அதில் ஒரு சுருக்கமாக மட்டுமே வந்திருக்கிறது. இதை விட ஊடகங்களில் அல்ல சமூக வலைத்தளங்களில் இன்னொரு விஷயம் வந்து பரபரப்பாக பேசப்படுகிறது. அர்ச்சுனா எம்பி அவர்கள் வந்து தையிட்டி பிக்கு, அது மட்டும் இல்லாமல் கண்டி பௌத்த சாசன செயலாளரை சந்தித்து பிரச்சனைகளை எடுத்து கூறியதன் விளைவாகவே தையிட்டி விகாரையில் நடைபெறுகின்ற கட்டுமானங்கள் நிறுத்தப்படுகிறது. மூன்றாம் திகதி வைக்க இருந்த புத்தர் சிலையின் நிறுத்தப்படுகிறது. தையிட்டி விகாரை சட்டவிரோதம் என தீர்ப்பு வந்தால் காணிகளை மக்களிடம் வழங்குவதாக தையிட்டி திசை விகாரையினுடைய பி விகாரையினுடைய பிக்கு உறுதியளிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்சியினுடைய பேரை சொல்லி அவர்கள் வந்து குறிப்பிட்ட விகாரை மீது வழக்கு போடுவோமா போடுவார்களா அப்படின்னு சொல்லி அர்ச்சுனா எம்பிக்கு வந்து நன்றி தெரிவித்தார்கள் மக்கள் அப்படின்னு சொல்லி இரண்டு வருஷமாக நீடித்த இந்த பிரச்சனைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினால் விரைவில் இந்த பிரச்சனை முடியப்படும் அப்படின்னு சொல்லி அதுக்கான சாத்தியங்கள் இருப்பதாகவும் மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியும் வந்து சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்படுகிறது. ஆனால் இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயம், வவுனியாவில் வந்து மீண்டும் இதே மாதிரி இன்னொரு புத்த விகாரை வைக்கிற இடத்துல வந்து இவர்கள் இதே கட்சியினர் அங்கே போய் அந்த கட் அந்த விகாரை வைப்பது சம்பந்தமாக அங்கே நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது அந்த பகுதி மக்கள் அந்த அவர்களை வந்து கலைத்து விட்ட விஷயம். இங்கே வந்து அரசியலை நீங்கள் கொண்டு வர வேண்டாம், தயவு செய்து உங்களுடைய வேலைகளை மட்டும் நீங்கள் பாருங்கள், இதுகளுக்குள்ள வந்து எங்களுடைய வேலையை எங்களுக்கு பார்க்க தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த குறிப்பிட்ட விஷயம் சம்பந்தமாக மக்கள் என்பிபி அரசாங்கத்தின் மீது அதிக அளவு நம்பிக்கை வச்சிருப்பதனால எங்களுடைய தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகளை வந்து எதிர்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இதில் குறிப்பாக இங்கே தையிட்டி விகாரையில் இருக்கிற அதே அரசியல் கட்சி தான் அங்கேயும் போனார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் அப்படின்றதும் செய்திகளில் ஊடகங்களாக இருக்கிறது. இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இவ்வளவு மக்கள் பணிகளை செய்கின்ற பொழுதும் அவருக்கு வந்து அபகீர்த்தி ஏற்படுத்துகின்ற வகையில் ஒரு போலியான மருத்துவ சான்றிதழ் ஒன்று வடபகுதி வைத்தியசாலையினுடைய மனநல வைத்தியர் அவர்களினுடைய கையொப்பத்தையோடு வந்திருப்பதாக ஊடகங்களில் ஒரு மருத்துவ சான்றிதழ் வெளியாகி இருக்கிறது. இந்த மருத்துவ சான்றிதழ் கொப்பித்தாளில் வந்து எழுதப்பட்ட மருத்துவ சான்றிதழாக இருக்கிறது. இது எதன் அடிப்படையில் இந்த மருத்துவ சான்றிதழ் வந்திருக்கு சொன்னால், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு எப்படி அரசாங்கம் துப்பாக்கியை வழங்கியது யார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அண்மை காலங்களாக குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு சர்ச்சையான அல்லது வந்து தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இங்கே மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் இருக்கிறார். அதே மாதிரி கட்சிகளினுடைய தொண்டர்கள் அல்லது இன்னொரு கட்சிகளினுடைய ஆதரவாளர்கள் வந்து அவருக்கான எதிர்ப்பை கொடுக்கிறார்கள். நான் இதுக்கான விளக்கம் ஏற்கனவே சொல்லிட்டேன். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வளர்கின்ற வளர்ச்சி வந்து மற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய வீழ்ச்சியை உறுதி செய்வதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய வளர்ச்சி பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது பலருக்கும். அதன் அடிப்படையில் இவ்வாறான போலியான சர்டிஃபிகேட்டுகளை வந்து தயாரித்து விடுவது மட்டும் இல்லாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து மெண்டல் அப்படின்னு சொல்லியும் பைத்தியம் அப்படின்னு சொல்லியும் இது தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு மருத்துவ சான்றிதழ் அப்படி என்று சொல்கின்ற பொழுது யாராவது கொப்பி பேப்பரில் வந்து இதனை அடிப்பார்களா அப்படி என்ற அளவுக்கு அது ஒரு லெட்டர் பேட் இருக்கும் அல்லது வந்து கொப்பி வைத்தியசாலையோட பேர் இருக்கும், எந்த ஒரு விஷயங்களும் இல்லாமல் இந்த விஷயம் வந்து வெளியாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் உண்மையில் வந்து பார்க்கின்ற பொழுது விளங்குகிற ஒரே ஒரு விஷயம்தான், கௌரவ பாராளுமன்ற உறு உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களால் இப்போ சுயநினைவில் இருந்தவர்கள் அல்லது சுயமாக இருந்தவர்கள் எல்லாமே வந்து பைத்தியங்களாகி போய் இருக்கிறது தான் இப்போ பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வடபகுதிக்கு போனீங்கன்னு சொன்னால், எங்களுடைய தமிழர் பகுதிக்கு போனீங்கன்னு சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து எவ்வளவு ஆதரவு இருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கின்ற ஒரு சிலருக்கு வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா செய்கின்ற நல்ல விஷயங்கள் அல்ல டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் செய்கின்ற அரசியல் வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இது காலப்போக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவே வந்து இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து தரக்குறைவாகவோ அல்லது வந்து வரைவை பைத்தியம்னு சொல்லியோ அல்லது மனநோயாளின்னு சொல்லி சொல்பவர்கள் வந்து வெகு விரைவில் அந்த காதல் படத்தில் வந்த பரத் மாதிரி தாங்களே தங்களை பைத்தியமாக்கி கொண்டு வீதிகளில் நிற்பதற்கான வாய்ப்புகள் தான் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அதுக்கான அறிகுறிகளாகத்தான் இந்த சமூக ஊடகங்களில் வந்து எழுதுபவர்களுடைய எழுத்துக்களை பார்க்கின்ற பொழுது உண்மையில தோன்றுகிறது. என்று சொன்னால், இல்லாத ஒன்றை இருப்பதாக கற்பனை பண்ணுவது மட்டுமில்லாமல் அதுக்கான போலி ஆதாரங்களை வெளிக்கொண்டு வருவது மட்டுமில்லாமல் இப்படியான தகவல்களை வெளியிடுகின்ற பொழுது இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் குறிப்பிட்ட அதை யார் வெளியிட்டார்கள் அல்லது அந்த எந்த ஒரு சமூக ஊடகங்களோ அல்லது சமூக முகநூலோ அல்லது சமூக வலைத்தளங்களோ எது வெளியிட்டதோ அதவர்கள் மீது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வழக்கு தாக்கல் செய்யலாம் என்பதை மறந்து விடுகிறார்கள். அல்லது இதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அந்த வைத்திய அதிகாரிகளினுடைய பெயரை வைத்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மான நஷ்ட வழக்கு தாக்கல் போட்டால் அதை வெளியிட்டவர்களிலிருந்து அவ்வளவுக்கும் அவ்வளவு பேர் மீதும் இந்த வழக்கு தொடர்வதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு தெரிய கவனிக்காமல் விட்டுட்டார் போல இருக்கின்ற மருத்துவ சான்றிதழை அவர் கவனிக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக இதற்கான நடவடிக்கைகளை எடுப்பார் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். இப்படியான போலியான மருத்துவ சான்றிதழ்களை பயன்படுத்தி ஒருவரை அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறது அப்படின்றது ஒரு முட்டாள்தனமான செயலாகும். சரி, ஒரே ஒரு விஷயம் இறுதியாக, இப்படிப்பட்ட இந்த போலியான சான்றிதழ்களை எந்த கட்சியினர் அல்லது யார் வெளியிட்டு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக வெளியிட்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அரசியலுக்கு அவரோடு துணையோடு நீ துணை நிற்கின்ற அத்தனை பேரும் தொடர்ச்சியாக துணை துணை நிற்பது மட்டுமில்லாமல் அவருக்கு தொடர்ச்சியாக ஆதரவு வழங்குவோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.